அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான நாமத்திலே வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இனியதொரு நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்க நெஞ்சார உங்களை வாழ்த்தி ஜெபிக்கின்றோம். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமை திருதூதர் பணியிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஸ்தேவானின் ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பதினைந்து முடிய. அந்நாட்களில் ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அருஞ்செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார். அப்பொழுது உரிமையடைந்தோர் எனப்படுவோரின் தொழுகை கூடத்தைச் சேர்ந்த சிலரும் சீரேன் அலெக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா ஆசியா மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாடத் தொடங்கினர். ஆனால் அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. பின்பு அவர்கள், இவன் மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக பழிச்சொற்கள் சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்று கூற சிலரை தூண்டிவிட்டனர். அவ்வாறே அவர்கள் மக்களையும் மூப்பர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் அவருக்கு எதிராக கிளர்ந்தெழச் செய்தார்கள். உடனே அவர்கள் எழுந்து வந்து அவரை பிடித்து தலைமை சங்கத்துக்கு இழுத்துச் சென்றார்கள். மேலும் பொய் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அவர்கள், இந்த மனிதன் இத்தூய இடத்தையும் திருச்சட்டத்தையும் எதிர்த்து ஓயாமல் பேசி வருகின்றான் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள், நசரேயராகிய இயேசு இந்த இடத்தை அழித்து விடுவார் என்றும் மோசே நமக்கு கொடுத்திருக்கிற முறைமைகளை மாற்றிவிடுவார் என்றும் இவன் கூற கேட்டோம் என்றார்கள். தலைமை சங்கத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் அவரை உற்று பார்த்தபோது அவரது முகம் வானதூதரின் முகம்போல் இருக்க கண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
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 தலைவர்கள் ஒன்று கூடி எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும் உம் ஊழியன் உம்முடைய விதிமுறைகளை குறித்தே சிந்திக்கின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன, அவையே எனக்கு அறிவுரையாளர்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு ஆறு, வாக்குகள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை. இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பின் சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள். முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும், அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளிலே ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாம் ஊருக்கு சென்றனர். அங்கு கடற்கரையிலே அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகின்றீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினிய சொந்தங்களே, யோவானினுடைய நற்செய்தி ஆறாவது அத்தியாயத்திலே நானே உணவு என்கின்ற இந்த ஒரு அற்புதமான காரியத்தை முன்னிறுத்தி நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு அழகான பகுதியையே இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். கொடுக்கப்படுகின்ற இந்த நாளுக்குரிய இறை சிந்தனை, உழைக்க வேண்டும், எதற்காய் உழைக்க வேண்டும் என்பதை மிக அழகாக விவரித்து கூறுகின்றார். நெற்றி வேர்வை நிலத்திலே சிந்த மனிதன் பாடுபட்டு உழைக்க வேண்டும். இது மனிதனுக்கான ஒரு நியதி என்பதுதான் உண்மை. அந்த நியதியின்படி மனிதன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குடும்ப வருமானத்திற்காக, தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்காக உழைக்க வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த பொருளாதார வாழ்வு, அந்த உழைப்பு உண்மையிலேயே நம்மை நிலை பெறச் செய்யுமா என்கின்ற அந்த கேள்வியை கேட்போமேயானால் அது நம்மை நிலை பெறச் செய்யவே செய்யாது என்பதுதான் உண்மை. அதைத்தான் ஆண்டவர் மிக அழகாக சொன்னார். செல்வத்தினால் ஒரு மனிதனுக்கு வாழ்வு பிறக்காது என்று மிக தெளிவாக கூறுகின்ற வார்த்தையை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த மண்ணுலக செல்வம் நம்மை ஒருபோதும் நிலை வாழ்வுக்கு இட்டு செல்லாது. ஆனால் உழைத்துதான் மனிதன் தன்னுடைய வாழ்வினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஆனால் அதனோடு கூட நாம் எல்லாருமே அறிய வேண்டிய ஒரு அற்புதமான காரியம் என்ன என்று சொன்னால், நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, நித்திய வாழ்வை நாம் ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நித்தமும் நம்முடைய ஆன்மாவிற்கு உணவு வேண்டும் என்பதனை உணர்ந்து அந்த உணவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு உழைக்க வேண்டும். அதற்குத்தான் முன்னவர்கள் ஒவ்வொரு நாளும் தவறாமல் திருப்பலி கொண்டாட்டத்திலே பங்கெடுத்து, அந்த திருப்பலியினுடைய திருவிருந்திலே முழுமையாய் பங்கெடுத்து திவ்ய நற்கருணையை பெற்று அதன் பின்னர் தங்களது உழைப்புக்கு சென்றார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். முன்னவர்களுடைய வாழ்வு ஒரு நல்ல அற்புதமான மாதிரிகை என்பதிலே மாற்று இல்லை. இன்றைய நாளிலே ஞாயிறு பலி கொண்டாட்டத்திற்கு கூட, அந்த ஓய்வு நாளாகிய அந்த நாளில் கூட ஆண்டவருடைய திருப்பந்தியிலே பங்கெடுப்பதற்கு எண்ணற்ற காரண காரியங்களை சொல்லி நாம் தப்பித்துக் கொள்ள எத்தனிக்கின்றோம் என்று சொன்னால் நிலை வாழ்வு நமதாகுமா? அல்லது இந்த மண்ணுலக வாழ்வினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நம்மால் உழைக்க முடியுமா? ஆற்றலோடு, திறமையோடு, அறிவோடு நாம் செயல்படுவதற்கு இறை அருள் என்பது நமக்கு துணையாக இருக்க வேண்டாமா? வாழ்நாள் முழுவதும் நம்முடைய பொருளாதார வாழ்வை உயர்த்தி கொள்ளவே, மண்ணுலக செல்வத்தை பெருக்கிக் கொள்ளவே நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், எப்பொழுது விண்ணக வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள அந்த விண்ணக திருப்பந்தியிலே விண்ணக வாழ்வை நமக்கு வழங்குகின்ற அந்த நல்ல அற்புதமான உணவை பெற்றுக்கொள்ள நாம் உழைக்கப் போகின்றோம்? கேட்டு பார்க்கவே இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. உடலுக்கு உணவு எவ்வளவு அவசியமோ அதே போல ஆன்மாவிற்கு உணவு அவசியமானது.
ஆன்மாவை அழித்துவிட்டு மனிதன் வாழ்ந்துவிட முடியுமா என்று சொன்னால் ஒருபோதும் இல்லை என்பதுதான் உண்மை. எனவே உடலுக்கு மனிதன் உழைப்பது போல ஆன்மா உணவுக்காக மனிதன் உழைக்க வேண்டியது மிகவும் அவசியமானது என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற இந்த பாடத்தை உணர்ந்தவர்களாக வாழ்விலே பயணப்பட விழைவோம். இறையருள் பெறுவோம். இனிய நாளாகட்டும் இந்த நாள். ஆமென்.